ஹலோ விவோர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் மறக்காமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தில் நீதிமான் சனி பகவான் மகரம் மற்றும் கும்பராசிகளினுடைய அதிபதி ஆவார். இந்த சனி பகவான் ஒரு ராசியில சுமார் வந்து பார்த்திங்கன்னா 2.5 ஆண்டுகள் வரை பயணிப்பார். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில் பயணித்து வருகின்றார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பின் தனது சொந்த ராசியில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையில் பயணித்து வருகின்றார். இந்த நிலையில வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதி முதல் இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைந்து தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா நேர்கதியில் பயணிக்க உள்ளார். இதனால் சனி வக்ர நிவர்த்தி அடைவதனால அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு, அதாவது அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மோசமான விஷயங்களாக நடக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சிம்மராசியினுடைய 7வது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைய உள்ளார். இதனால் இதுவரை ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்தித்து வந்தால் அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஆரோக்கியங்கள் மேம்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிதி நிலையில் நல்ல உயர்வுகளானது ஏற்படுங்க. திருமண வாழ்வில் இருந்த பிரச்சனைகளானது தீரும். நீண்ட நாட்களாக நடந்து வந்த நீதிமன்ற வழக்குகள் முடிவிற்கு வரும். சனி பகவானின் உங்களுக்கு சிறப்பு ஆசிகளை பொழிய போகின்றார்கள். சனி பகவான் உங்களுக்கு ராஜ யோகத்தை உருவாக்குகிறார். இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றங்கள் மற்றும் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். அதே போல பரம்பரை செல்வங்களானது கிடைக்க வாய்ப்புகளானது உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பொறுப்புகளானது அதிகரிக்கும். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல செய்திகளானது தேடி வரலாங்க. அதேபோல் சட்ட விஷயங்களில் வெற்றியானது கிடைக்கும். மேலுமே சிம்மராசிக்காரர்களுக்கு சில சிரமங்களை உண்டாக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் பெரும் நிதி இழப்புகளானது ஏற்படலாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. வாக்குவாதங்களில் இருந்து விலகி கோபத்தை தவிர்க்க வேண்டுங்க. அதேபோல் வேலையை வந்து மாற்ற நினைப்பவர்கள் சிறிது காலங்கள் காத்திருக்க வேண்டும். தொழிலதிபர்களுமே எச்சரிக்கையுடன் வந்து பார்த்திங்கன்னா இருக்குமாறு வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது.
வகையிலும் நன்மையானது உண்டாகும். தனலாபத்தை தருவார். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது உண்டாகும். எதிர்பாலினத்தால செலவுகளானது ஏற்படுங்க. கோபத்தால சில்லறை சண்டைகளானது ஏற்படலாம். பணவரவானது கூடும். காரிய அனுகூலங்களும் உண்டாகுங்க. அதேபோல் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறும். விற்பனைகளானது அதிகரிக்குங்க. பழைய பாக்கிகளானது வசூலாவதில் வேகங்களானது காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்திசாதுரியத்தினால வேலைகளை திறமையாகவே செய்து முடித்து பாராட்டும் பெறுவார்கள். பதவி உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதியானது காணப்படும். விருந்து நிகழ்ச்சியில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியும் அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். குழந்தைகளினுடைய செயல்களால் பெருமையும் அடைவீர்கள். பெண்களுக்கு உதவிகளை கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்வீர்கள். திடீர் செலவுகளானது உண்டாகலாம். அரசியல்வாதிகள் சாகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாம். கட்சி தலைமையினுடைய ஆதரவானது கிடைக்கும். கட்சி மேல்மட்டத்தினால அலைகழிக்கப்படுவார்கள். கலைத்துறையினரினுடைய படைப்புகளுக்கு மதிப்புகளும் மரியாதையும் ஏற்படும். நல்ல வரவேற்பானது கிடைக்குங்க. உங்களது கலைத்திறன்களானது இப்பொழுது வளரும். மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில் அதிக கவனங்கள் தேவை. மனக்கவலையை உண்டாக்கும். எதிர்பாராத செலவுகளானது ஏற்படுங்க. அலைச்சலால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலைகளானது ஏற்படலாம். பணவரவானது உங்களுக்கு இருக்கும். வாக்கு வன்மையினால காரிய அனுகூலங்களும் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகளானது ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லது. கடன் விஷயங்களில் கவனங்கள் தேவை. பழைய பாக்கிகள் சிறிது தாமத்திற்கு பின்னரே வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அதேபோல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்குங்க. விருந்தினர்களுடைய வருகையினால செலவுகளானது அதிகரித்து காணப்படும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களால் செல்லும் போது நெடுந்தூர பயணங்களின் போதும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் முயற்சிகளில் தடை தாமதங்களை சந்திக்க நேரிடும் என்றாலுமே எதிலும் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது தோன்றினாலும் ஒற்றுமையானது வந்து பார்த்திங்கன்னா குறையாது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஓரளவுக்கு அனுகூலமான பலனை நீங்கள் அடையலாம். திருமண சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்வதை சில காலங்கள் தள்ளி வைப்பது நல்லது. அதேபோல் புத்திரர்களால் சில மன சஞ்சலங்களானது வந்து பார்த்திங்கன்னா தோன்றினாலுமே பெரிய அளவில் பாதிப்புகளானது ஏற்படாதுங்க. பொருளாதார நிலைகளானது திருப்திகரமாகவே வந்து இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் சேமிக்க முடியுங்க. அதேபோல் தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் கடினமாக உழைத்தால் மட்டுமே எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியுங்க. உற்பத்தியிலுமே விற்பனையிலுமே அதிக முயற்சிகளை மேற்கொண்டால் எந்த ஒரு போட்டி பொறாமைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலானது உண்டாகும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றமான பலன்களானது உண்டாகும் என்றாலுமே வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். எந்த பணி முடிப்பதற்குமே கடின உழைப்புகளை மேற்கொள்ள நேரிடுங்க. உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுதல்களானது உங்களுக்கு ஓரளவுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உடன் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை அமைவதில் தடைகளானது உண்டாகும். பெண்களுக்கு உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகளானது ஏற்பட்டாலும் பெரிய கெடுதல்களானது உண்டாகாது. குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களால் மன சஞ்சலங்கள் தோன்றினாலுமே ஒற்றுமையானது குறையாது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வதனால ஓரளவுக்கு அனுகூலமான பலனை பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் போட்டி பொறாமைகளை எதிர்கொண்டாலுமே மக்களினுடைய ஆதரவை பெற முடியும். கட்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா உட்பூசல்களானது ஏற்பட்டாலும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் உயருங்க. நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எதிலும் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் சற்று தாமதமாக கிடைத்தாலுமே நல்ல வாய்ப்புகளாக வந்து அமையும். நடித்த படங்கள் சரியான வசூலை ஏற்படுத்தாத சூழ்நிலைகளால் பொருளாதார பாதிப்புக்கு ஆளாவீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் உடல்நல குறைவுகளையும் உண்டாக்குங்க. மாணவர்களுடைய கல்வியில் முழு மூச்சுடன் செயல்பட்டால் நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். நண்பர்களால் தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்பதனால் எதிலுமே சற்று கவனமுடன் நடந்து கொள்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்துணர்வுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். அதேபோல் பணவரவானது கூடுதலாகும். சேமிப்பானது உயருங்க. குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீர்கள். நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகளானது நீங்கி நேசத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வீர்கள். தடைபட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகளானது இனிதாகவே வந்து நடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசியில் உள்ள பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழலாம். பெற்றோர்களுடைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகளானது குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் வீடு வாங்க வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நிறைவேறக்கூடிய காலகட்டங்களாக காணப்படுது. தொழிலதிபர்களுமே நல்ல லாபத்தை அடைவீர்கள். வியாபாரிகள் புதிய கிளைகள் துவங்க போட்ட திட்டங்கள் அனைத்துமே இப்பொழுது நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இழந்த செல்வாக்கை மீண்டும் வந்து பெறுவார்கள். உடல்நிலையில் முன்னேற்றங்களானது ஏற்படும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடுகளானது வராது. உங்களுடைய கடன் பாக்கிகளானது இப்பொழுது அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பூர்வீக சொத்துக்களில் உள்ள வில்லங்கங்களானது இப்பொழுது நீங்கும். புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டங்களும் நிறைவேறும்.
இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்களே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கு. அவர்களுடைய தொழில் ரீதியாகவும் அதேபோல் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் எல்லா விதத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நன்மையை கொடுத்துருக்கு. அவர்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் பணம் பரிவர்த்தனை செய்யக்கூடிய இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.